பட் மோகினின்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து மோகினி பிசாசுன்னு தான் சொல்லுவோம்.
ஜெகன் மோகினி நம்ம பார்த்ததுனால எல்லாருக்குமே அந்த
my goodness me, அந்த படம் வந்து அந்த படம் வந்து இத பேர மாத்திருக்கணும் நான் எனக்கு மோகினின்னு வச்சோனே. பட் அது ரொம்ப முன்னாடி வந்துருச்சு.
முன்னாடி வந்த படமா?
ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ அதனால எனக்கு அந்த ஆக்சுவலி அந்த ஃபிலிம் அ அந்த இன்ட்ரோடக்ஷன் பண்ணும்போதெல்லாம் எனக்கு மோகினி எனக்கு பிடிக்கல, பிடிக்கல. கேஆர் அங்கிள் தான் சொன்னாரு. இந்தியாலயே இந்த பேர் வந்து இதுதான் உனக்கு தான் first. So you think of it that way. அப்ப பிசாச ம மட்டுமே கனெக்ட் பண்ண ஒரு பேர இனிமே ஆடியன்ஸ் வந்து உன் கூட கனெக்ட் பண்ணி மாத் மாத்திப்பாங்க அத அப்படின்னு சொன்னாரு. So I didn't have much of a say. So I just stuck with that name. Hmm. But actually அழகான ஒரு கியூட்டான ஷார்ட் நேமா அது வந்து அமைஞ்சது எனக்கு.
உண்ம, உண்ம.
ஈஸியா இருந்தது. மோகினினா எந்த மோகினின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. Immediately they know.
Exactly, ஆமா. சோ
வேற யாருமே இன்னும் மோகினின்னு வரவே இல்லையே.
இந்த ஒரு பேர்னா நீங்க மட்டும் தான் அப்படின்றது எல்லாருக்குமே ரெஜிஸ்டர் ஆன விஷயம் தான்.
ஆமா. நான் இப்ப நான் கிறிஸ்டியன் ஆனதுக்கு அப்புறம் கூட நான் ஆண்டவர்ட்ட தானே வேண்டுவேன். அப்பா ஃபர்ஸ்ட் செயின்ட் மோகினி நானா தான் இருப்பேன். என்ன செயின்ட் ஆக்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிண்டல் பண்றவங்க இருக்காங்க இன்னும்.
அது நீங்க எதிர்கொண்டிருக்கீங்களா நீங்க?
ஆமாமா.
அதுக்கப்புறம் ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க ஒரு ஜமீன் கோட்டைன்னு ஒரு படம் வேற பண்ணீங்க நீங்க. சோ அதுக்கப்புறம் அந்த மோகினி பிசாசு அப்படின்னு வச்சு இந்த மாதிரி கிண்டல்கள் இருந்துச்சா உங்களுக்கு?
ஆமா. ஐயய்யோ! நெறையா. பிசாசு எங்க? சாரி, சாரி. இந்த மோகினி எங்க? அப்படின்னுலாம் கிண்டல் பண்ணுவாங்க.
அப்படியா?
நான் வந்து ஏன் சார்? எதுக்கு இந்த கொலவெறி? ஏன் இப்படி பண்றீங்க? அப்படின்லாம் கேட்டோம்னா அவங்க சிரிச்சுருவாங்க. ஸோ ஜஸ்ட் ஃபார் ஃபன் பண்ணுவாங்க.
ஓகே.
ரொம்ப தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் பண்ணுவாங்க.